அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. கவி பேரரசு திரு வைரமுத்து அவர்களின் தமிழாற்றுப்படை நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். நூலின் அத்தியாயம் மறைமலை அடிகள். மறைமலை அடிகளின் வரவு தமிழ் நெடுவெளியில் நிகழ்ந்த பெருநிகழ்வு என்றே கட்டுரைக்கிறேன். அவரை ஒரு நூற்றாண்டின் வெடிப்பு என்று சொல்லலாம். 1800 ஆண்டுகளாய் தமிழ் மொழியில் அப்பிக்கிடந்த அந்நிய பாசிகளை முற்றும் களைய வந்த மொழி சலவையாளர் என்றும் கணிக்கலாம். இப்படிப்பட்ட முத்திரை வாக்கியங்களோடு இந்த கட்டுரையை தொடங்க காரணம், 9ஆம் வகுப்போடு பள்ளியிலிருந்து துண்டிக்கப்பட்ட ஒரு பைஞ்சிறுவன் பல்கலைக்கழகங்கள் ஆற்ற இயலாத பெரும் பணிகளை போற்றி முடித்து போந்ததற்கென்று. தொல்காப்பியம், திருக்குறள் போன்ற தலை தமிழ் நூல்களையும் சிவஞான போதம், சிவஞான சித்தியார், திருச்சிற்றம்பல கோவையார், நன்னூல் விருத்தி, இறையனார், அகப்பொருள் என்ற இடைத்தமிழ் நூல்களையும் 21 வயதுக்குள் நெட்டுரு செய்து முடித்த நினைவாற்றலுக்கும் அன்று. தாமே தோற்றுவித்து கொண்ட இந்து மதாபிமான சங்கத்தின் வாயிலாய் ஆற்றலுக்கான பேச்சாற்றலை பெருக்கிக் கொண்டு நாகை நீலலோசினி, பாஸ்கர ஞானோதயம், திராவிட மந்திரி போன்ற இதழ்களில் எழுதிய விருப்ப கட்டுரைகளாலும் மறுப்பு கட்டுரைகளாலும் தம் எழுத்தாற்றலை இளமை பருவத்திலேயே செழுமை செய்து கொண்டதற்கும் அன்று. 23 வயதிலேயே சென்னை கிறித்துவ கல்லூரிக்கு தமிழாசிரியராய் விளங்கும் தகுதி பெற்றமைக்கும் அன்று. TKC என்னும் ரசிகமணிக்கும் நாவலர் சோமசுந்தர பாரதிக்கும் வையாபுரி பிள்ளைக்கும் திருப்புகழ் கிருஷ்ணசாமி ஐயருக்கும் தணிகை மணி செங்கல்வராய பிள்ளைக்கும் கல்லூரியில் பாடம் பயிற்றுவித்த தமிழாசான் என்ற தகமைக்கும் அன்று. தாம் பாடமாய் பயிற்றுவித்த முல்லைப்பாட்டுக்கு உச்சிமேற் புலவர் கொள் நச்சினார்க்கினியர் உரையை மெச்சவியலாமல் 28 வயதில் தாமே ஒரு புத்துரை எழுதி மாணவர்க்கு பயிற்றுவித்த மாண்புக்காகவும் அன்று. தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம் என்ற மும்மொழிகளிலும் முறைபோகிய மூதறிவுக்காகவும் அன்று. வேதாச்சலம் என்று பெற்றோரிட்ட பெயரை மறைமலை என்று மாற்றிக்கொண்ட புரட்சிக்காகவும் அன்று. இலக்கியம், சமயம், தத்துவம், வரலாறு, ஆய்வியல், பண்பாட்டியல், மருத்துவம், மறைபொருள் முதலிய துறைகளில் 74 ஆண்டுகளுக்குள் 54 நூல்கள் படைத்த நுண்மான் நுழைப்புலத்துக்கும் அன்று. பின் எற்றுக்கு? தனித்தமிழ் இயக்கத்தை தோற்றுவித்த தந்தை என்ற ஆழ்ந்த அடையாளத்திற்காகவே, எம்மொழி துணையுமின்றி தனித்தியங்க வல்ல செம்மொழி என்ற நம்பிக்கையை தமிழுக்கு தந்ததற்காகவே. முத்தெடுக்கப் போனவன் பவளப்பாறையை கண்டுபிடித்த கதைபோல் மொழி தூய்மை காக்கப்போய் இனப்பெருமை காத்ததுதான் மறைமலை அடிகளின் திருவரலாறு.
பன்னூறாண்டுகளாய் தமிழ் மீது படிந்து கிடந்த அயன்மொழி சாம்பல்களை ஓர் ஊழிக் காற்றாய் அவர் வந்து ஊதிப் பார்த்தபோதுதான் உள்ளிருந்த தணல் நான்தான் தமிழ் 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 என்று தகித்தது. சொல் என்பது வெறும் ஒலி சுட்டோடு பொருட்குறிப்போடு ஒழிந்து போவதில்லை. ஒரு சொல் துலக்கப்படும் போது மறைக்கப்பட்ட வரலாற்றின் பண்பாட்டின் மீட்டுருவாகவும் அது திகழ்கிறது என்பதும் தெற்றென விளங்கியது. வேதாரண்யம் என்று சுட்டும்போது அந்த ஊரின் வயது, வரலாறு, பண்பாடு என்ற மூன்றும் நமக்கு முற்றும் விளங்கவில்லை. திருமறைக்காடு என்று சுட்டப்படுமிடத்து அதன் நூற்றாண்டுகளை நம்மால் நுகர முடிகிறது. கபிஸ்தலம் என்ற பெயரை ஆழ்ந்து பார்த்தால் உள்ளே குரங்காடுதுறை தோன்றுகிறது. அருணாச்சலம் என்ற சொல்லின் நதிமூலம் தேடி நகர்ந்தால் அது திருவண்ணாமலையில் முடிகிறது. ஜம்புகேஸ்வரம் என்ற ஊர் பெயரை ஊடுருவி பார்த்தால் உள்ளே திருவானைக்காவல் தென்படுகிறது. இப்படித்தான் தமிழ் மொழியின் மீது வந்து படிந்த பிற மொழிகள் தமிழரின் வரலாற்றை துடைத்துவிட்டு தம்மிலிருந்தே வரலாறு தொடங்கப்பெற வேண்டுமென்று சூழ்வினையாற்றின. இந்த பெயர் மாற்றமென்ற பெருஞ்செயலை போகிற போக்கில் புறந்தள்ளிவிட முடியாது. மறைமலை என்ற அலை மட்டும் அடித்திராவிடில் காலப்போக்கில் தமிழ் இலக்கியங்களின் மூலங்களும் கூட முகம் மாறி போயிருக்கலாம். தொல்காப்பியம் ஐந்திரமாகியிருக்கலாம். தொல்காப்பியர் திரணதூமாக்கினி ஆகியிருக்கலாம். திருவள்ளுவர் ஸ்ரீவல்லபராய் திரிந்திருக்கலாம். தமிழ்நாடு என்பது வட இந்தியாவின் தென் துண்டு என்று வரலாறு வளைக்கப்பட்டிருக்கலாம். சொல்லில் என்ன இருக்கிறது என்று சொல்வார்க்கு ஒன்று சொல்ல வேண்டும். ராமசாமி, ராமசுவாமி என்ற பெயர்களின் எழுத்து மாற்றத்தால் ஒருவன் தன் சொத்துக்களை இழக்கிறபோது அறிவான் பெயரில் என்ன இருக்கிறது என்ற பேருண்மையை. மறைமலை அடிகளுக்கு எப்படி தோன்றிற்று இந்த தனித்தமிழ் கருத்தியல்? விழுமிய தமிழ் பல நூல்களில் எமது கருத்து ஈர்ப்புண்டு நின்று பயின்ற பயிற்சியினாலேயே செய்யுளும் உரையும் தனி செந்தமிழ் நடையில் எழுதும் திறம் எமது இளந்தை பருவத்திலேயே எமக்கு வாய்ப்பதாயிற்று என்று மறைமலை அடிகள் முன்மொழிந்திருந்தாலும் அவர் தம் தொடக்க காலத்து உரைநடையில் வடசொற்கள் சிலவும் வாராமல் இல்லை. பகுத்துணர்வும் மாதரும் என்ற கட்டுரையில் பகுத்துணர்ச்சியில் சிறந்த ஜேம்ஸ் what என்னும் துரைமகன் என்றும், தனித்தமிழ் மாட்சி என்ற கட்டுரையில் ஆங்கிலத்தில் வல்ல நல்லிசை புலவர்களான ஷேக்ஸ்பியர், செல்லி முதலியோர் என்றும் வடசொற்கிளவி வடவெழுத்தொரீஇ எழுத்தோடு புணர்க்காமல் எழுதியிருக்கிறார். காளிதாசனின் சாகுந்தலத்தை மொழிபெயர்த்த காலையிலும் துசியந்தன் என்றும் விதூஷகன் என்றும் அப்சரஸ் என்றும் அதனதன் ஒலி வழியேதான் இயங்கியிருக்கிறார்.
தனித்தமிழ் ஊற்று எப்போது வெடித்து வீறிட்டது என்பதற்குச் சுவையான நிகழ்வொன்று சுட்டப்பெறுகிறது அவரது வாழ்வில். அந்திக் கதிரவன் மண்ணைப் பொன் செய்யும் ஒரு மாலைப் பொழுதில் வீட்டு முற்றத்தின் வெளிச் சோலையில் கலைபயில் தெளிவும் கட்டுரை வன்மையும் கொண்ட தம் நிறைத் திருமகள் நீலாம்பிகையோடு உலாவிய காலையில் ஒரு திருப்பாட்டுப் பாடு திருமகளே என்று கலை கட்டளையிடுகிறார் தமிழ்த் தந்தை. வள்ளலார் பாட்டுக்கு இசை கூட்டுகிறார் நீலாம்பிகை. பெற்ற தாய்தனை மக மறந்தாலும் பிள்ளையைப் பெருதாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் என்று தொடங்கி நமச்சிவாயத்தை நான் மறவேனே. இந்தப் பாடலைக் கண்மூடி உயிர் திறந்து உள்வாங்கிக் கொண்டிருந்த அடிகளாரின் நெஞ்சில் ஆழப் பாய்ந்ததொரு மின்னல். நீலா, இப்பாடலில் தேகம் என்றொரு வடசொல் வந்துள்ளது. அவ்வொன்றையும் நீக்கி அவ்விடத்தில் யாக்கை என்னும் தமிழ்ச் சொல் பெய்யப் பெற்றிருக்குமானால் இச்செய்யுளின் ஓசை இன்பம் எவ்வளவோ மேம்பட்டதாக இருந்திருக்கும். பிறமொழிச் சொற்கள் கலப்பதால் தமிழின் இனிமை குறைகின்றது. அன்றியும் நாளடைவில் தமிழில் கலந்த பிற மொழிச் சொற்கள் நிலைபெற்று அச்சொற்களுக்கு நேரே வழங்கி வந்த நம் அருமைத் தமிழ்ச் சொற்கள் மறைந்து விடுகின்றன என்றார். அந்த நொடியில் உடைந்து சிதறியது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாய்த் தமிழை அழுத்திக் கிடந்த அயற்பாறை. அன்று முதல் மறைமலை அடிகளின் வாழ்வும் வாசிப்பும் மீள் பார்வைக்கும் உள்ளாயின. தம் எழுத்திலும் பேச்சிலும் அயற்சொல் விரவாத தனித் தமிழையே வாழ்நாள் முழுவதும் வழங்குவதென்று உறுதி கொண்ட மறைமலையார் தாம் அவ்வண்ணமே வாழ்ந்ததன்றி தமிழர்களையும் அவ்வண்ணமே பயிற்றுவித்தார். எழுத்தெண்ணிப் பயின்றவர் என்பது ஆழங்காற்பட்ட கல்வியாளர் ஒருவர் அடையும் அதிகப்படியான அடைமொழியாகும். மற்றவர்க்கது பொருந்துமோ இல்லையோ, அடிகளார்க்கு மட்டும் அப்படியே பொருந்தும். 12 நூற்பாக்களையும் 41 வரிகளையும் 216 சொற்களையும் 624 எழுத்துக்களையும் கொண்டது சிவஞான போதம் என்று கணக்கிட்டு எண்ணித் துணிக கருமம் என்ற குறளுக்கு மற்றுமொரு பொருளாய் விளங்கியவர் மறைமலை அடிகளார். சைவப் பொருளாராய்ந்த இந்தப் பெரும் பயிற்சிதான் முல்லைப் பாட்டையும் எண்ணிக் கற்கும் எண்ணம் தந்தது. 103 அடிகளையும் 500 சொற்களையும் கொண்ட முல்லைப் பாட்டில் 9 மட்டுமே வட சொற்கள், 2 மட்டுமே திசை சொற்கள் என்று ஆராய்ந்து அறிவித்த அறிஞர் பெருமான், முல்லைப் பாட்டில் 2 விழுக்காடுதான் பிறமொழிச் சொற்கள் என்று அறுதியிட்டு உறுதி செய்தார். ஆனால் 2810 முதன்மைச் சொற்கள் கொண்ட திருவாசகத்தில் 373 வட சொற்களை ஆராய்ந்து கண்ட அடிகளார், திருவாசகத்தில் 7 முதல் 8 விழுக்காட்டு வடசொற்கள் நின்று நிலைத்திருப்பதைக் கண்டு சொன்னார்.
தனித்தமிழ் எண்ணம் தலையெடுத்த பிறகு தாம் எழுதிய பழைய நூல்களிலும் அயன்மொழிச் சொற்களைக் களைய வேண்டுமென்று கட்டளையிட்டுக் கொண்டார். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரையின் முதற் பதிப்புக்கும் நான்காம் பதிப்புக்கும் 28 ஆண்டு கால இடைவெளி இருந்தது. நான்காம் பதிப்பின் முகவுரையில் முற்பதிப்புகளில் இடையிடையே விரவியிருந்த சிற்சில வட சொற்களையுங் களைந்தெடுத்து இவ்வுரை நடையைச் சாலவுந் தூய தனித்தமிழாக்கி இருக்கின்றோம் என்று எழுதியவரின் ஊட்டம் உணர்தற்குரியது. அதன் பின்னர் அவரது பேச்சு மடைமாற்றம் கண்டது. எழுத்து நடைமாற்றம் கொண்டது. இவ்விடத்தில் ஊன்றி உணரத்தக்கது ஒன்றுண்டு. தனித்தமிழ் காண வேண்டும் என்ற வெறியில் அவர் ஈரமற்ற இருண்மை மொழியில் எழுதினாரில்லை. கோழி அடைக்கும் கூண்டுக்குள் யானை அடைக்க முயன்றாற்போல் பொருந்தாத மொழியில் தம் புலமையைத் திணித்தாரில்லை. நேற்றுப் புதிதாய் வாங்கிய பொன் நகைகளை ஊர்காண வேண்டுமென்று பொழுது விடிந்ததும் இழவு வீட்டுக்கு அணிந்து செல்லும் ஒரு பணக்காரப் பாவையைப் போல் தனித்தமிழ் நடை சிலவிடங்களில் பொருந்தாமற் போய்விடுகிறது. தனித்தமிழ்ப் பேரார்வத்தால் தன் பெயரைப் பரிதிமாற் கலைஞர் என்று மாற்றிக் கொண்ட வி. கோ. சூரியநாராயண சாஸ்திரியார் சென்னை தங்கசாலையில் நிகழும் ஒரு காதற் காட்சியை இப்படிக் கட்டுரைக்கிறார். அவ்வீட்டின் மாடத்தும்பர் ஓர் அறையின் கண்ணே இன்னிசைப் பாட்டும் மன்னிசைக் கல்வியும் வள்ளலாய் எழிலும் குணமும் இயைந்த பூங்கொம்பராய் மிளிர்தரும் ஓர் இளம் பருவப் பெண் தனது வார்குழல் கோதி முடித்துக்கொண்டு நின்றாள். அப்போழ்தத்து கரிய மாலனைய காளை ஒருவன் விரைந்து அவட்குப் பின்புறம் போந்து அவடன் விழிகளிரண்டையும் தன்னிரு கையாலிறுகப் புதைத்துக் கொண்டு நின்றான். அங்ஙனம் ஒருவன் கண் புதைத்த துணர்ந்த அந்நங்கை "விடுதி, விடுதி, விடுதி" என்று மெல்லெனக் கூயினள். அதற்கவன் "இதுவே நந்தமக்கேற்ற நல்ல விடுதி" என்று கூறி நகைத்தனன். அவள் சிறிது விலகிக் கொண்டு நின்று "நீ என்னைத் தவிர்த்து வேறெம் மங்கையுங் கனவிலும் விழையேன் என்று வாய்மொழி கூறினாலன்றி நீ என் கூந்தலைத் தொடற்பாலையல்லை என்றாள். இந்த எழுத்தோவியத்தில் சொற்களெல்லாம் தனித்தமிழ்ச் சொற்களே. நடையும் மேம்பட்டதே. ஆனால் மொழி ஓசையோடு நடை பெறுகிறது அன்றி உணர்ச்சியோடு ஒட்டவில்லை. இது ஒரு நெகிழிக் கனி. அடைப்புக்குறியில் பிளாஸ்டிக் ஃப்ரூட். பார்க்க அழகு, ஆனால் பசிக்கு உதவாது. மறைமலையடிகள் நடையோ தனித்தமிழை உள்வாங்கி உயிர்ப்போடு நடைபெறும் உணர்ச்சி நடை.
புலமையைப் பின்னிறுத்திக் கருத்தை முன்னிறுத்தும் கலை நடை. சாதி வேற்றுமை என்னும் கொடிய தூக்குக் கயிறானது காதல் அன்பின் கழுத்தை இறுக்கிவிட்டது. எந்தப் பெண் மகளாவது தான் காதலித்த இளைஞனை மணங்கூட இடம் பெறுகின்றனரா? எள்ளளவும் இல்லையே, ஏன்? அவள் கயல் மீனை ஒத்த கண்ணழகியாக இருந்தாலென்ன? கண் குருடான ஒருவனைத் தவிர வேறு மணமகன் தன் இனத்தில் கிடைத்தலாயின் அவள் அவனையே தான் மணந்து தீரல் வேண்டும். அவள் முத்துக் கோத்தாலென்ன, பல்லழகியாய் இருந்தாலென்ன? தம் பாலும் இனத்தில் ஒரு பொக்கைவாய்க் கிழவனைத் தவிர வேறு மணமகன் கிடைத்தலனாயின் அவள் அவனையே தான் மணந்து தீரல் வேண்டும். சுடர்கொண்ட சொல்லும் உயிரள்ளும் பொருளும் உணர்ச்சியும் உண்மையும் கூடி கும்மியடிக்கும் இந்த கொழுந்தமிழ் நடை தமிழ்நாட்டு அரசியலையே புரட்டிப் போட்ட ஒரு புரட்சிக்கு வித்திட்டது. அடிகளாரின் எழுத்து புலவர்களுக்கு மட்டுமன்று, தலைவர்களுக்கும் ஒரு கோட்பாட்டுப் பொருளானது. மறைமலை அடிகள் ஊதியத்திற்கு எழுதிய பிழைப்பெழுத்தாளர் அல்லர். எழுதியே பிழைக்கும் காலமும் அதுவன்று. பட்டினப்பாலை ஆராய்ச்சியின் முதற்பதிப்பு முதன் முதல் 1906ஆம் ஆண்டு வெளிவந்தது. அப்போது அதில் 250 படிகளே பதிப்பிடப்பட்டன. அவ்விரு 150 படிகளுஞ் செலவாக 13 ஆண்டுகள் சென்றன என்று அவர் எழுதுகிற போது அச்சோ என்று எரிகிறது அடிவயிறு. தமிழ் ஆட்சி பெறவும் தமிழர் மீட்சி பெறவுமே அவர் எழுத்தும் பேச்சும் மூச்சுள்ளவரை இயங்கின என்று உணர முடிகிறது. தண்ணீரை தேடி பயணித்த கடப்பாரை புதையலில் முட்டிப் பொறி தட்டியது போல மொழி மீட்சிக்கு தோன்றிய தனித்தமிழ் இயக்கம் இன மீட்சியில் போய் முடிந்தது. திராவிட இயக்கத்தை கொழுந்துவிட்டு எரிய செய்த கொள்கைகளுள் ஒரு பாதி இனம், மறுபாதி மொழி. அந்த மொழி கொள்கை மறைமலை அடிகளின் மூளைக் குழந்தை என்பதை மறைக்கவோ மறுக்கவோ இயலாது. ஒருவரை பாராட்டுவதில் பணத்தை விட சிக்கனமாய் சொற்களை பயன்படுத்துகிற பெரியார் மறைமலை அடிகளை தன் கரமென்று சொல்லியிருக்கிறார். மறைமலை அடிகளும் எம். எல். பிள்ளையும் எனக்கு வலக்கையும் இடக்கையும் போன்றவர்கள். எனக்கு பகுத்தறிவு பாதையில் ஏதேனும் ஐயம் உண்டாகும் போதெல்லாம் அவர்களிடமே தீர்த்து கொள்வேன். பெரியாரின் இந்த கூற்றை நான் பெரிதினும் பெரிதாய் கருதுகிறேன். தனித்தமிழ் என்ற கருத்தியலை கண்டறிந்ததோடு நின்றிருந்தால் மறைமலையடிகளுக்கு இந்த மாண்பு இருந்திருக்காது. தம் செம்மாந்த புலமையால் அதை செயற்படுத்தி நிறுவனமாக்கி நிலைப்படுத்தியதே அவரது மாட்சிக்கு சாட்சி. அவர் பெற்றிருந்த மும்மொழி புலமை என்ற பெருந்தகுதி அவர் கொண்ட கொள்கையை அறிவியல் அடிப்படையில் நிறுவி முடிக்க பெருந்துணை புரிந்தது.
ஒரு மொழியை ஊடறுத்துப் பிறமொழிச் சொற்கள் உள் நுழைவது எதனால் நேர்கிறது? ஓர் இனத்தார் தம் மொழி வெளி கடந்து பிற வெளி புகுந்தாலும், பிற மொழி பேசுவார் தம் வெளி கழிந்து உள் நுழைந்தாலும், பண்பாட்டு வணிகப் பரிமாற்றங்கள் எவ்வழியில் நிகழ்ந்தாலும் ஒரு மொழி பிற மொழியை உள்வாங்கியே தீரும். ஆனால் அதன் விழுக்காடு எவ்வளவு, விளைவுகள் என்னென்ன என்பதையே ஒரு மொழி வல்லான் கருதுவான், கவலை கொள்வான். மாற்றம் தானே மானுடக் கோட்பாடு. மொழியும் ஓர் உயிரிதானே. ஆதலால் அதுவும் மாறித்தானே ஆக வேண்டும். பிற மொழிக் கலப்பு என்பது பண்பாடுகள் நெருங்கி வரும் நிகழ்வுதானே. உலகம் உருண்டையாகவும் உலகப் பண்பாடு தட்டையாகவும் விளங்கும் மானுடச் சூழலில் பிற மொழிக் கலப்பால் ஒரு மொழி செழுமையுறும் தானே என்று எதிர்மறை சிந்தனைகளை உண்மை போல் தோற்றுவிப்பார் சில உரை வல்லார். இந்த தவறான கருத்தை உடைத்தெறிய வேண்டும். அதற்குத் தருக்க அறிவு வேண்டும். கொண்ட கொள்கையை நிறுவத்தக்க தருக்க அறிவு வாய்க்கப் பெறாததால் தமிழர்கள் தங்கள் நீண்ட வரலாற்றில் நிறைய இழந்திருக்கிறார்கள். மறைமலை அடிகளார் தமிழுக்கு வாய்த்த ஒரு தருக்கப் பேரறிஞர். தனித்தமிழ் மாட்சி என்னும் கட்டுரையில் அவர் எழுதுகிறார்: மாறுதல் என்னும் சொல்லால் உணர்த்தப்படும் பொருள் என்னை? ஒன்று தன்றன்மை திரிந்து மற்றொன்று ஆதலா? அல்லது அது தன் இயல்புக்கு ஏலாதவற்றோடு கலக்கப் பெற்றுத் தன் நிலை குலைதலா? அல்லது தன் நிலைக்கு ஏற்றவாறு பிறவற்றின் உதவியால் தானே வரவர வளர்ந்து திரிபுறுதலா? எனின் இம்மூன்றும் அம்மாறுதல் என்னும் சொல்லுக்குப் பொருளேயாம். முதலிற் சொன்ன பொருளின்படி தவளை இனத்திற்குச் சேர்ந்த சில சிற்றுயிர்களும் பட்டுப்பூச்சி முதலியனவும் முதலில் ஒரு வகை உருவத்திலிருந்து பிறகு அவ்வுரு முழுதும் திரிந்து தவளையாகவும் பட்டுப்பூச்சி முதலியனவாகவும் மாறுகின்றன. இரண்டாவது சொன்ன பொருளின்படி மக்கள் முதலான எத்தகைய உயிர்களுந் தம்முடம்பின் இயல்புக்கு ஏலாத நோய்ப் புழுக்களோடும் பாம்பின் நஞ்சையொத்த நச்சுப் பொருள்களோடும் கலக்கப் பெறுமானால் தம்முடம்பின் நிலை குலைந்து மாறி விரைவில் அழிந்து போகின்றன. இனி மூன்றாவது சொன்ன பொருளின்படி உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் தத்தம் நிலைக்கு ஒத்த பொருள்களின் சேர்க்கையால் தமது நிலை கெடாமலே வளர்ந்து திரிபெய்து வருகின்றன. தம் நிலை குலைந்து மாறுதலாகிய வேண்டாததொன்றைக் கடைப்பிடியாய்ப் பிடித்துக் கொண்டு அதன்படி நமது அருமைச் செந்தமிழ் மொழியும் தனது தூய நிலை குலைந்து மாறுதல் அடைய வேண்டுமென்று உரைப்பது அறிவுடையோரால் ஏற்றுக் கொடற்பாலதாமோ? தவிர்க்க முடியாத இந்தத் தர்க்கம் தமிழ்ப் பகைவர்களைக் கட்டிப் போட்டது. பல்வேறு தமிழ் ஆளுமைகளின் கூட்டுக் கலவை மறைமலை அடிகளார்.
பரிமேலழகரின் மொழியொழுங்கும், நக்கீரரின் தருக்கச் செறிவும், சேனாவரையரின் திட்ப நுட்பமும், சிவஞான முனிவரின் மறுப்புரை மாட்சியும் கூடிக் கலந்து கொழித்த மொழியே மறைமலையாரின் உரைநடையாகும் என்று அறிஞர் கூட்டம் அறுதியிடுகிறது. பெய்த பெருமழையின் பேரீரம் வெவ்வேறு தாவரங்களில் காலங்கடந்தும் காட்சிப்படுவது போல், மறைமலையடிகள் அன்று கொளுத்திப் போட்ட நெருப்புதான் இன்றளவும் வெவ்வேறு திரிகளில் விளக்குகளாய் விளக்கமுற நிற்கிறது. முதலில் அது ஊடக மொழியை உருமாற்றிப் போட்டது. சில ஏடுகள் ஜல சப்ளை ரத்து என்று தலைப்பிட்டுக் கொண்டிருந்தன. இதனுள் ஜலம் சமஸ்கிருதம், சப்ளை ஆங்கிலம், ரத்து உருது. இது தண்ணீர் வரத்து நிறுத்தம் என்று தமிழாகியது மறைமலையடிகளால். திராவிட இயக்க மேடைகளும் மறைமலையடிகளின் தாக்கத்தால் ஆக்கமுற்றன. அக்ராசனர் தலைவரானார். மகாஜனங்கள் பொதுமக்கள் ஆயினர். பிரேரணை தீர்மானமாயிற்று. நமஸ்காரம் வணக்கமாயிற்று. மாநில அலுவல் மொழியாகத் தமிழாவதற்கு ஒரே வழி ஆங்கிலத்தை எழுப்பிவிட்டுத் தமிழ் ஏறி அமர்வதுதான். முனிசிபாலிட்டி நகராட்சி ஆயிற்று. கார்ப்பரேஷன் மாநகராட்சி ஆயிற்று. கமிஷனர் ஆணையாளரானார். ஜி. ஓ. அரசாணையானது. சர்க்குலர் சுற்றறிக்கையானது. மறைமலையடிகளின் நீண்டு விழுந்த நிழல்களே இவையெல்லாம். அறிஞர் அண்ணா இந்த மண்ணுக்குத் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியதும், தமிழ் நாட்டுத் தலைநகரத்திற்குக் கலைஞர் சென்னை என்று பெயர் சூட்டியதும் மறைமலையடிகளால் நேர்ந்த மங்களங்களாகும். மாறிவரும் உலகச் சூழலில் முற்றிலும் தனித் தமிழால் இயங்கவியலாது என்பதையும் அடிகளார் அறிவார். அதற்கு ஒரு புறநடையும் வழங்கியிருக்கிறார். இன்றியமையா இடங்களில் வடசொற்கள் சிலவற்றை எடுத்தாளுதல் வலுவென்று யாங் கூறவில்லை. பொருள்களைக் குறிப்பிடுவதற்கு ஏராளமான தமிழ்ச் சொற்கள் இருக்கையில் அவற்றை விடுத்துப் பிறவற்றைப் புகுத்தலையே பெரியதொரு குற்றமாக நினைக்கின்றோம் என்று தனித்தமிழ் மாட்சியில் எழுதுகிற அடிகளார் தாம் உள்ளூர்த் தமிழர் மட்டுமல்லர், உலக மானுடன் என்பதை உறுதி செய்கிறார். மறைமலையடிகளின் தேவை இன்னும் தீர்ந்துவிடவில்லை. உலகமயமாதல் என்ற ஊழி அலை உலகத்தின் கரைகளிலெல்லாம் விசிறியடிக்கும் இந்த வேளையில்தான் தூணைப்போல் தேவைப்படுகிறது மறைமலையடிகள் துணை. தனித்தமிழ் இயக்கத்தின் ஊற்றுக் கண்களைத் தமிழர்கள் காலந்தோறும் காத்துவர வேண்டும். தமிழ் மொழியின் பெயர் சொற்களெல்லாம் தமிழ்தானா என்ற வினாவுக்கு முன்னால் தமிழின மாந்தர்களின் பெயர்களெல்லாம் தமிழ்தானா என்று ஓர் எரியும் வினாவோடு நம்மை எதிர்கொள்கிறது நிகழ்காலம்.
தமிழ்நாட்டு உழைக்கும் மக்களே தம் பிள்ளைகளுக்குத் தமிழ்ப் பெயர் சூட்டி வழிவழியாக வழங்கினார்கள். திராவிட இயக்க எழுச்சியில் தனித்தமிழ்ப் பெயர்கள் வீடுகள் தோறும் விளங்கின. தற்காலத்தில் பொருளறியா ஓசைகளும் கிரந்த எழுத்துக்களின்றி இயங்க முடியாத ஒலிக் கூட்டமும் தமிழர்களின் பெயர்களாகத் துலங்கத் தொடங்கியிருப்பது இன வரலாற்றுக்கு எதிர்மறையாகும். ஒலியும் பொருளும் அழகும் கொண்ட நற்றமிழ்ப் பெயர்களை நாடுதோறும் விதைக்க வேண்டும். அனிச்சம் ஆதிரை, இன்பா ஈழச்செல்வி, எழிலி ஏந்திழை, உறங்கா மலர் ஊஞ்சல் நிலா, ஐம்பொன் ஒண்டொடி ஓவியா என்பன போன்று பெண்பாற் பிள்ளைகளுக்கும் அன்பன் ஆதவன், இனியன் ஈழவன், என்னவன் ஏரழகன், உறங்காப்புலி ஊரன் ஐயன், ஒப்பிலான் ஓவியன் என்பன போன்று ஆண்பாற் பிள்ளைகளுக்கும் பெயர் சூட்டினால் நாளடைவில் அந்த ஓசை மீதே நமக்கு ஆசை வரும். உலக சந்தையை வென்றெடுக்க வேண்டுமென்ற வேட்கையில் உள்ளூர் அடையாளங்களை தொலைத்துவிடக் கூடாது. முத்துக் குளிக்கும் அவசரத்தில் மூச்சை இழந்துவிடக்கூடாதல்லவா? தமிழர்கள் அனைவரும் தமிழ்ப் பெயர் சூடிக்கொண்டால் பள்ளி கல்லூரி ஆவணங்களில், அடையாள அட்டைகளில், குடும்பக் கோப்புகளில், வங்கிகளில், அரசு, தனியார் அலுவலகங்களில், நீதிமன்றங்களில், காவல் நிலையங்களில், ஊடகங்களில், பயணங்களில், உலக வழக்கில் 8 கோடி தமிழ்ப் பெயர்கள் எல்லா நாட்களிலும் புழங்கப் பெறும். அந்த 8 கோடி பெயர் சொற்களின் மீது ஒரு மொழி தன்னை ஊன்றி நடக்கும் உறுதி கிட்டும். தமிழர்காள், இப்போது துலங்கும் பெயர்கள் இப்படியே துலங்கட்டும். இனி வரும் தலைமுறைகளுக்கு தமிழ்ப் பெயர்களே விளங்கட்டும். மீண்டும் இயற்கைக்கு திரும்ப வேண்டும் என்று சுற்றுச்சூழல் சொல்கிறது. மீண்டும் கூட்டுக் குடும்பத்திற்கு திரும்ப வேண்டுமென்று மானுடவியல் பரிந்துரைக்கிறது. தாய்மொழி கல்விக்கே திரும்ப வேண்டுமென்று உலக கல்விக் கொள்கை உரக்க கூவுகிறது. நாமும் திரும்ப வேண்டும். மறைமலைகள் மீண்டும் வேதாச்சலங்களுக்கு திரும்ப வேண்டாம். வேதாச்சலங்கள் மறைமலைகளுக்கு திரும்பட்டும். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. நூலின் அடுத்த அத்தியாயம் பாரதியார். நூலின் அடுத்த அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.